என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். சுகமாக இருக்கிறீர்களா? உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த Today's Victory ஆசீர்வாதமாக இருக்கிறது என்று கேள்விப்பட்டு ஆண்டவரை துதிக்கிறேன். ஆசீர்வதிக்கப்படுகிற நீங்கள் பிறருக்கும் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி சொல்லுங்கள். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை அவர்களும் பெறட்டும். கடந்த வாரத்தில் நீங்கள் அநேகரை இந்த Today's Victory பார்க்கும்படி நீங்கள் உற்சாகப்படுத்தினீர்கள். அதற்காக நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். அதே போல இந்த வாரமும் இன்னும் ஒரு நபருக்கு இந்த டுடேஸ் விக்டரியை நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறேன். அறிமுகப்படுத்துவதோடு அனுப்பி வையுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி சொல்லுங்கள். நிச்சயமாகவே அவர்கள் வாழ்விலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அவர்களை நிரப்பட்டும். இந்த புவி வாழ்க்கையிலே சில வேளைகளில் இந்த காரியத்தை யார் நமக்காய் செய்வார் என்று நீங்கள் யோசிப்பது உண்டு. யார் நமக்கு உதவி செய்வார், யார் நம்மை வழி நடத்துவார், யார் நமக்கு ஆலோசனை செய்வார், யார் நமக்கு ஆறுதல் சொல்லுவார், யார் நம்மை தூக்கி விடுவார் என்றெல்லாம் நீங்கள் யோசித்தது உண்டு. இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்க்கையிலே நம்பிக்கையை இழந்த சூழ்நிலைமைகள் பல வந்தது. அதில் ஒன்று எசேக்கியா ராஜாவின் நாட்களில் அந்த மக்கள் நம்பிக்கை இழந்து போனார்கள். அசீரிய ராஜா விரோதமாய் வந்த பொழுது மக்களெல்லாம் கலங்கி திகைத்த ஒரு நேரம். ஆண்டவர் எசேக்கியா ராஜாவுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசிக்கு நம்பிக்கையை கொடுக்கிறார். அப்படி அவர் கொடுத்த நம்பிக்கையின் வார்த்தைகளில் ஒரு வார்த்தையை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். சேனைகளுடைய கர்த்தரின் வைராக்கியம் இதை செய்யும். அற்புதமான ஒரு வார்த்தை. சேனைகளுடைய கர்த்தரின் வைராக்கியம் இதை செய்யும். ஆண்டவர் தன்னுடைய ஜனத்திற்காக வைராக்கியம் கொள்ளுகிற தேவனா. நம்முடைய பிள்ளைகளில் சிலரை பாருங்கள், வைராக்கியத்தோடு என் எடையை குறைக்கிறேன் என்பார்கள். வைராக்கியத்தோடு படித்து நான் நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்று சொல்லுவார்கள். வைராக்கியத்தோடு முயற்சி செய்து இந்த வேலையை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுவார்கள். இதை போல மக்கள் வாழ்க்கையிலே வைராக்கியம் கொண்டு சில காரியங்களை செய்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேலருக்கு வைராக்கியம் கொண்டு அவர் சொல்லுகிறார், சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். எதை செய்யும்? முந்தின வசனத்தை வாசிக்கிறேன். யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். மீதியா இருக்கிறவர்கள் எருசலேமிலும் தப்பினவர்கள் சியோன் மலையிலும் இருந்து புறப்படுவார்கள். ஒரு பெரிய அழிவு அந்த ஜனத்திற்கு வந்தது. ஆனால் அவைகளின் மத்தியிலும் மீதியாயிருக்கிறவர்கள் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையிலே எல்லாம் இழந்து போய்விட்டேன் என்று நீங்கள் கலக்கத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் வாழ்க்கையில் மீண்டும் அதை நான் தர விரும்புகிறேன், மறுபடியும் தர விரும்புகிறேன். நீ கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பாய்.
நான் ஒரு பட்ட மரம் போல இருக்கிறேன், என் நம்பிக்கையெல்லாம் அழிந்து போய்விட்டது என்று நீ சொல்லுகிறாய். நானோ உனக்காக பெரிய காரியங்களை செய்ய வைராக்கியம் கொண்டிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். நல்ல ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். உம்முடைய ஜனங்களுடைய வாழ்க்கையிலே நீர் வைராக்கியம் கொண்டு சில காரியங்களை செய்ய தீர்மானித்திருக்கிறீர். உம்முடைய வைராக்கியம் இவருடைய வாழ்க்கையில் இந்த காரியத்தை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எந்தெந்த காரியத்திலெல்லாம் மனம் உடைந்து போய் சோர்ந்து போயிருக்கிறார்களோ, சேனைகளின் கர்த்தர் யாவற்றையும் செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேனப்பா. ஆசீர்வதிங்க இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, மறுபடியும் கீழே வேர்பற்றி மேலே கனி கொடுக்கிற ஒரு அனுபவத்திற்கு நேராய் ஆண்டவர் உங்களை அழைத்துச் செல்வார். சேனைகளின் கர்த்தருடைய வைராக்கியம் இதை செய்யும். இந்த நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.